ஹாய் கைஸ், எல்லாருக்கும் ஹாய். இப்போ நம்ம இங்கே எங்கே இருக்கோம்னா கும்பகோணத்தில் உள்ள நாகேஸ்வரர் கோயிலில் தான் கைஸ் இருக்கோம். அங்கே பாருங்கள், அங்கே நடராஜர் இருப்பாங்க. அங்கே வந்து தீபாராதனை நடந்துக்கிட்டு இருக்கு, அங்கே தான் இருக்குது. அங்கே வந்து உள்ளே ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம வந்து அவுட்டோரில் பா நின்றுட்டுருக்கோம். இது வந்து பிரகாரம், ஆ பிரகாரம் அங்கே தான் நின்றுட்டுருக்கோம். இப்போ இங்கே ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, இந்த பாம்புங்களோட ராணி இல்லைன்னா வந்து ராஜா சொல்லுவாங்கல்ல, நாகக்கன்னி, அவங்களோட சன்னதி இங்கே இருக்குது. அது கிட்டக்கெல்லாம் இப்போ நம்ம இப்போ நின்றுட்டுருக்கோம். இந்த பாருங்க, அந்த சாமிக்காக உள்ள இது. அப்புறம் இது உள்ள என்னமோ இருக்குது, ஆனால் பூட்டி வச்சுருக்காங்க. இதோ இங்கேயும் அதுதான் இருக்குது. நம்ம கிட்டக்க நெருங்கிட்டோம். இங்கே பாருங்க, இதுதான் கைஸ். நான் வந்து லொக்கேஷனை தப்பாக சொல்லிட்டேன். அதுவும் வந்து ஒரு சிவலிங்கத்து இருக்கிற இடம் தான். இங்கே பாருங்க, இதுதான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் மொத்தமும் பாம்பு மட்டும்தான் இருக்கும். இங்கே பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி இங்கே க்ரீன்ஸ்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, எத்தா பெரிய ஒரு மரம். இது என்ன மரம்னு தெரில. இந்த சைடு ஒரு மரம், இந்த சைடு ஒரு மரம்.
அரச மரம், அரச மரம்.
ஆ அரச மரமா. இங்கே பாருங்க, இங்கேருந்து அப்படியே பார்க்கலாம். இங்கே பாருங்க, இப்போ இந்த இடத்துக்கு வந்தாலே ஒரு ப ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து இது இருக்குது. அது என்னது, இந்த காவலர்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி சில இதெல்லாம் இருக்குது.
சத்தத்தை பார்த்து அப்படியா?
இப்போ இங்கே அங்கே பாருங்க, இங்கே அவ்வளோ இது இருக்குது. இருங்க, இந்த சைடு வரக்கூடாது, நான் அந்த சைடு வந்து காட்டுறேன். வந்துட்டோம். இங்கே பாருங்க, வருஷலாக இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே வந்து இப்படி போய் இங்கேருந்து இப்படி போய் இது கரெக்டாக இதில் வந்து முடியுது. அப்பயும் முடியல. இதை பாருங்க, இங்கே அப்புறம் அங்கே எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க கைஸ், இங்கே வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக இருக்கிறதுக்கெல்லாம் தைரியம் இல்லை, அதனால் வந்துட்டோம். வெளிலேருந்து பார்த்ததும் இப்படி தான் இருக்கும். அங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க, சுற்றி பெருசாக ஸ்பாட் லைட்லாம் வச்சு இந்த சைடு ஒரு என்ட்ரி இருக்குது. இந்த சைடு என்ட்ரி கேட் இருக்குது, இந்த சைடு ஒன்று. இங்கே பாருங்க, அதையும் பூட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக க்ரீன்ஸ் தான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தென்னை மரம்லாம் இருக்குது. இது வந்து வெளி பிரகாரம், சி பிர பிரகாரம் தான். இதுக்கு உள்ளே ஒன்று இருக்குது. அது வந்து கோயிலுக்கு வெளியே இருந்து பார்க்க முடியாது, ஆனால் உள்ளே போனால் பார்க்க முடியும். இது தாண்டி ஒன்று இருக்கா? இல்லையே கைஸ். ஆனால் இங்கேருந்து பார்த்தா இதுக்கு அண்டாண்டி ஒன்று இருக்கிற மாதிரி தானே தெரியுது. ஆனால் அது ஃபுல்லாக கார்டனு, இந்த ஏரியாவோட கார்டன் மாதிரி இருக்குது. இதோ இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா அப்படி தானே தெரியுது. இங்கே பாருங்க, இப்படி தான் தெரியுது. ஆனால் வந்து அது வந்து பிரகாரம் கிடையாது, அது வந்து கார்டனு. சுற்றி வெறும் இந்த சைடு வெறும் மரம் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. இங்கே பாருங்க, நம்ம வந்துட்டோம். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து இந்த யானை எல்லாம் இருக்குது. இதோ இங்கேயும் ஒன்று இருக்குது. கோ கைஸ், இதுதான் வந்து இந்த இதோட ஸ்ட்ரக்சர்ஸு. எல்லாம் பெரிய இடம். இங்கே பாருங்க, இதுலேருந்து இங்கே பெருசு, இதுலேருந்து ஆரம்பித்து இவ்வளோ பெருசு இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்லாம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து பார்த்தா இப்படி தான் இருக்கு இருக்கும். பாருங்க, இப்படிதான் இருக்குது. கைஸ், நான் ஒன்று காமிச்சேனே, அதுதான் வந்து நடராஜரோட சன்னதி. அதை வந்து உள்ளே ஃபோட்டோ எடுக்க விட மாட்டாங்க. சும்மா நாங்கள் ஃபோன் இது ஃபோனை ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி சும்மா நடித்து சும்மா ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இல்லைன்னா அது ஃபுல்லாக காட்டியிருப்பேன். அதுதான் கோயில் ரூல்ஸு. இங்கே பாருங்கள், இங்கே என்னமோ ராமலிங்க சுவாமின்னு இங்கே ஒரு சுவாமிகள் இருக்காங்க. அப்புறம் இங்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அன்னதான கூடமா, அப்புறம் இந்த சைடு அர்ச்சனை சீட்லாம் வழங்குற இடம் இருக்குது. அப்புறம் நான் சொன்ன பார்க்கிங் அங்கே இருக்குது பாருங்கள், பார்க்கிங்கு. அப்புறம் இங்கே ஒரு சன்னதி, பெரிய நாயகி அம்மன் ஒரு சன்னதி. இதுதான். ஓகே கைஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்த்தீங்க? அது மட்டும் இல்லை, இப்போ இந்த கங்கை கொண்ட சோழபுரம் அதிலலாம் வந்து இந்த ஒரு கிணறு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இங்கே ஒன்று இருக்குது. ஆனால் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உள்ளே போக முடியல. என்னமோ இந்த ஒயரிங் வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இன்னொரு நாள் வருவோம். அப்போ ஏதாவது முடிஞ்சிருந்தா அதையும் ஒரு வீடியோ போட பார்க்குறோம். அங்கெல்லாம் இருக்குது, இங்கே பாருங்கள்.